விவசாயம் மற்றும் விவசாயி இரண்டையும் தீர்த்து கட்டணும். என்ன செய்யலாம்? ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். சாராயம் ஊற்றி கொடுப்பதே சரியான வழியாகும். ஆம், சாராயத்தை குடித்து விவசாயி படுத்துருவான். பாட்டிலை, கண்ணாடி பாட்டிலெல்லாம் கொண்டு போய் விவசாய நிலத்துல போட்டு நிலம் படுத்துரும். விவசாயம் செய்ய கால் எடுத்து வைப்பவன் கூட காலை கிழித்து மருத்துவமனைக்குத்தான் செல்ல வேண்டும். வெளிநாடுகளில் சாராயத்தை அலுமினிய போத்தல்களில் தான் கொடுக்குறாங்க, புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் கண்ணாடி பாட்டிலேயே கொடுக்குறீங்க. இல்லை திமிங்கலம், எனக்கு புரியலை. அது எப்படி திமிங்கலம்? கோடிக்கணக்கான பேர் சாராயம் குடிக்கிறாங்க, அத்தனை பேருக்கும் நீங்கள் கண்ணாடி பாட்டிலே செய்கிறீங்க. இத்தனை வருஷமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. எத்தனை விவசாய நிலங்கள் மாசுபட்டிருக்கும். என்ன திமிங்கலம்? திமிங்கலம், திமுக திமிங்கலம், சாராய கடை திமிங்கலம், கேக்குதா? செய்கிற எல்லா வேலையிலுமா திமிங்கலம் இப்படி பண்ணுவீங்க? ஏன் திமிங்கலம்? ஒரு வேலையை கூட உருப்படியாக செய்ய முடியாது உங்களால். ஒரு வேலையும் உருப்படியாக செய்ய முடியாததுக்கு எதுக்கு திமிங்கலம் உங்களுக்கு பதவி? எதுக்கு உங்களுக்கு அரசு? எதுக்கு உங்களுக்கு ஆட்சி அதிகாரம்? மக்கள் கொடுத்தாங்களா? ஓட்டு போட தெரியாதவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்சு அரியணை ஏற்றிட்டாங்களா? அப்படியா? மக்கள் மேலே தான் தப்பு இல்லை? ஆமாம், மக்கள் மேலே தான் தப்பு. முட்டாள்களின் தலைவன்
களவாணியாகத்தான் இருப்பான்.